நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம இலக்கியாவுக்கு இந்த மாதிரி ஒரு துயரமான ஒரு செயல் நடந்திருக்க கூடாது. ஆனா நடக்கக்கூடாத விஷயம் நடந்துருச்சு. இதுக்கு மேல இந்த இடத்துல நம்ம எதுவும் சொல்லவும் முடியாது, இதுக்கு மேல காப்பாத்துறதும் கஷ்டம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை தள்ளப்பட்டாங்க. இப்ப கோவில இருந்து அவங்க நட சாத்திட்டாங்க, அதனால வெளியே போயிருக்காங்க. அந்த குளிர் ஒரு பக்கம், குளிர்காலம் குளிர் காத்து ஒரு பக்கம் வீசுது. ஆல்ரெடி நம்ம ரேவதிக்கு உயிருக்கு போராடி ஆபத்துல இருந்து வெளியே வந்திருக்காங்க. ஆனா இப்ப அந்த குளிர் காத்துனால அவங்க உயிருக்கே ஆபத்தாயிருச்சுங்க. ஏன்னா அவங்களால குளிர் ஒரு பக்கம் அவங்க ஏத்துக்க முடியல அவங்க பாடி, அதனால அவங்க மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. என்னதான் இழப்பினாலும் ஒரு பக்கம் தட்டுனாலும் எந்த ஒரு சுயநினைவு இந்த மாதிரி எதுவுமே இல்லை. உடனே பயம் வந்துருது ஒரு பக்கம், என்ன பண்றது ஏது பண்றது, கடவுளே என்னடா இது வேதனை, என்னடா இது சோதனை அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மேல பாரத்தை போட்டு ஒரு பக்கம் கூனி குறுகி போய் உக்காந்து இருக்காங்க நம்ம கௌதம். உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போலான்னு அம்மா அம்மான்னு கதறி அழுதுன்னு தூக்கின்னு போறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம ஜானகிக்கு ஒண்ணுமே புரியல. அம்மா என் வாழ்க்கையில இப்பதான் வந்தீங்க, என்னை பெத்து எடுத்து இவ்வளவு நாள் என் கூட இருந்துட்டு இப்ப என்னை விட்டு போக பாக்குறீங்களே, என் மேல அப்படி என்ன உங்களுக்கு கோபம், உங்க பையனை உங்க கூட வாழணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆசையே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம கௌதம். இதெல்லாம் பார்த்தா நம்ம ஜானகிக்கு ஒரே குழப்பம், என்னடா இது இவன் திடீர்னு இப்படியெல்லாம் சொல்லி அழறான். உடனே இலக்கியாவை பார்த்தா இலக்கியா வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. ஆமா அத்தை, கௌதம்க்கு எல்லா உண்மையும் தெரியும். ஆனா கௌதம் எல்லா உண்மையும் தெரிஞ்சு தெரியாத மாதிரி வெளியே காட்டிக்காம இருக்காரு. ஏன்னா உங்களோட மனசும் கஷ்டப்படுத்தக்கூடாது, தன்னை வளர்த்த அம்மா என்னைக்கும் கஷ்டப்படக்கூடாது, தன்னை பெத்த அம்மாலும் கஷ்டப்படுத்தக்கூடாது, ரெண்டு பேருக்கும் சமாதானமா போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுல இருக்காரு. ஆனா இந்த அளவுக்கு ஒரு உத்தமனை நல்லவனை வளர்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கௌதம் உனக்கு என் மேல அவ்வளவு பாசமா, எனக்கு ரெண்டு பேருமே ரெண்டு கண்ணுமா, உங்க ரெண்டு பேருமே என்னால விட முடியாது, இதுல ஒருத்தர் இல்லைனாலே மூச்சு நின்றோம் அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே என்னமே பேச முடியாம ஒரு பக்கம் ஜானகி சைலண்ட் ஆயிடுறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போனதா என்னப்பா உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, இவங்களுக்கு தான் ஆல்ரெடி கிட்னி ப்ராப்ளம், அது மட்டும் இல்லாம பிளட் லாஸ் இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாம் வந்திருக்கு, இவங்களுக்கு திருப்பி அந்த மாதிரி குளிர்ல விட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட இதே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நடந்த கதை, வந்த கதை, போன கதை, சொந்த கதை, சோக கதை எல்லாத்தையும் சொல்றாங்க. சரிப்பா கௌதம், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, எந்த வந்து ரெசார்ட் ஒன்று ஃப்ரீயா தான் இருக்கு, அதுக்கு வந்து மாசம் நீங்க அஞ்சாயிரம் வாடகை கொடுத்தா போதும், நீங்க காசு இருக்கிற போது வந்து கொடுக்க ஆரம்பிங்க, உங்களுக்கு மூணு மாசம் டைம், அந்த மூணு மாசத்துக்குள்ள எதான ஒர்க்குக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நீங்க இதை மேலும் மேலும் நீங்க கட்டி இந்த வீட்டுல இருக்கிறதுக்கான நீங்க இது பண்ணிடலாம், வில்லேஜ் சைடு தான் விவசாயமும் பண்ணலாம், உங்களுக்கு அப்படி விவசாயத்து மேல ஆர்வம் தான் விவசாயம் பண்ணிட்டே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் ஒரு பக்கம் மனசுக்கும் ரிலாக்ஸா இருக்கணும், நம்ம ஜானகி மறுபக்கம் ரேவதி, இலக்கியா இவங்க எல்லாமே புதுசா ஒரு அனுபவத்தை கத்துக்கணும். இங்க இருந்தா ரொம்பவே டிப்ரெஷன்ல தள்ளப்படுவாங்க, அதனால புது அனுபவம் அவங்க பெறணும், அதுக்கோசரம் அங்கிருந்து கிளம்புறாங்க. இது ஒரு நல்ல விஷயமா தான் இருக்கு, பரவாயில்லையே, இது மேலும் மேலும் முன்னேற்றத்துக்கான ஒரு பாதையா தான் இருக்கு, இந்த பாதையை நாம வரவேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, இப்படியே தான் ஒரு பக்கம் இழுத்துன்னு போக போறாங்களா ஜ ஜிவ்வாட்டம், இல்ல இதை முடிக்க வைக்க போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கண்டிப்பா முடிவுக்கு வரப்போறதில்ல, அது மட்டும் நிச்சயம் தெரிஞ்சிருச்சுங்க. ஏன் எதனால என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இதுக்கெல்லாம் ஒரே ஒரு காரணம், ஒருத்தர் தாங்க காரணம், அது வேற யாரும் இல்ல, நம்ம எஸ்எஸ்கே தான். எஸ்எஸ்கே பண்ண கேப் மாதிரி முள்ள மாதிரி முடிச்சு வைக்க தரத்தான் தான் இப்ப ரேவதி இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இருக்காங்க, நம்ம கௌதமும் கஷ்டப்பட்டு இருக்காங்க. எல்லாம் எஸ்எஸ்கே கூட சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நம்ம கௌதம் வாழ்ந்திருப்பாரு. ஏன்னா எஸ்எஸ்கே தான் தப்பா அப்படின்ற உண்மை தெரிய வராத ஒரு சூழல்ல தெரிய வந்துச்சானா என்ன நடக்கும், ஏது நடக்கும், அதோட விபரீதம், அதோட பின் விளைவுகள் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது நம்ம மண்டை ஒரு பக்கம் கிர்னு வலிக்க ஆரம்பிக்குது. என்னடா அப்படி பின் விளைவுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பின் விளைவுகள் என்ன சாதாரணமா இருக்காதுங்க. ஒரு புறம் இந்த மாதிரி கேடு கெட்டவன் தான் தான் அப்பான்ற விஷயம் தெரிய வந்தா அந்த சமயத்துல தான் மனசுக்குள்ள அப்படியே சும்மா ஆயிரம் அணுகுண்டு வந்து மோதி வெடிஞ்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். இதுக்கு மேல நம்ம வாழவே வேணாம், இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை நமக்கு உயிரே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தன் உயிரே தான் மாச்சிக்கணும்னு ஒரு எண்ணம் வரும். ஆனா அதே சமயத்துல இவங்கள மேல உயிரை வச்சுக்கிட்டு இலக்கியா, ஜானகி, ரேவதி இந்த மாதிரி நல்ல உள்ளங்கள் இருக்காங்க. இவங்க என்ன பெத்துட்டாங்க அப்படின்றதுக்கோசரம் அவன் தான் நம்மளுக்கு எல்லான்னு இல்லை, அவன் யாரோ ஒரு கேடு கெட்டவன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கௌதம் பேசின்னு இருக்காரு மனசுக்குள்ள. கனவுல அதுவும் நினைவா இருந்தா கௌதமோட நினைவு என்ன இருக்கும் அப்படின்னு சும்மா மைண்ட்ல ஒரு பக்கம் கிளீனா எரஸ் ஆயிரும். ஏன்னா நம்ம எஸ்எஸ்கே தான் அப்பான்ற விஷயம் தெரிய வச்சோன்னா அது எந்த ஜென்மத்திலையும் எரஸ் ஆகாது. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் கொடுமையான வலி, வலியிலையும் வலி, கொடுமையான வலி என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எஸ்எஸ்கே தான் அப்பான்னு தெரிய வருது. இந்த மாதிரி ஒரு வலி இவருக்கு தேவையா? இதுக்கு மேல என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, இதோட பின் விளைவுகள் என்னென்னவா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்தோட தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. இந்த அளவுக்கு ஒரு பக்கம் குழப்பங்கள் இருந்தாலும் அது இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம கதிரேசன் இருக்காருல்ல, அவரு என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அதாவது நம்ம தாட்சாயிடி அவங்க இருந்தது எஸ்எஸ்கே இதை பாருங்க, இதுக்கு மேல விட்டு வைக்க கூடாது, நைட்டெல்லாம் கூத்து, காலையில தான் ஒரே ஆட்டம், இதுக்கு மேல இவங்களை விட்டு கூடாது, கார்த்தியா அஞ்சலியும் இந்த வீட்டை விட்டு துரத்தணும், அவங்களும் வீடு வாசல் எதுவுமே இல்லாம நடுத்தெருவில் நின்று அம்மா தயே அப்படின்னு சொல்லணும், அதுக்கான முழு முயற்சி நம்ம ஈடுபட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்டதும் இதுக்கு என்ன பதில் நான் சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியல, என்ன பதில் என்கிட்ட இருக்குன்னு தெரியல. ஆனா அதுக்கான பதில் அதுக்கான சொல் நான் சொல்லுவேன் கண்டிப்பா, அதுக்கான நேரம் இன்னும் வரல, அதுக்கான நேரம் கண்டிப்பா வரும் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. இதை கேட்டது என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம ஒண்ணும் பூரி எல சொல்ல தெரியும் எல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பண்ணிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க, இதுக்கப்புறம் அவங்களோட மூ என்னவாடா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியலங்க. பாப்போம் என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுது, இந்த பிரச்சனை எப்படியெல்லாம் கொண்டு போக போறாங்க அப்படின்ற இன்ச் பை இன்ச்சான ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே இல்லைங்க. அதுக்கு முன்னாடி நம்ம அஞ்சலியோட கேவலமான செயலால அஞ்சலி கேவலப்படும் போது யார் யாரு சந்தோஷப்படுவீங்க? அஞ்சலி இந்த வீட்டை விட்டு போகணுமா போகக்கூடாதா, இல்ல அஞ்சலிக்கு இந்த சொத்து கார்த்திகையை விட்டு போனா கௌதம் கஷ்டப்படுவாரா படமாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கண்டிப்பா கஷ்டப்படுவாரு. தான் தம்பிக்கிட்டையாவது இந்த சொத்து இருந்து தான் தம்பி சந்தோஷமா இருந்தா சந்தோஷம் தான். ஆனா அதை விட்டு தான் எதிரி இந்த குடும்பத்தாவே அழிக்க நினைச்சவங்கிட்ட இந்த சொத்து போயிட்டு தான் தம்பியும் ஏமாந்து போன விஷயம் தெரிய வந்தா கௌதம்க்கு ஒரு பக்கம் மனசுக்குள்ள சுக்கு நூறா அப்படியே சும்மா உடஞ்சு போயிடும். ஒரு மனுஷன் அப்படியே சும்மா கல்லால இருக்கிறது ஒரே அடியா மணலாட்டம் தவிடு பொடியா இருங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதை மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியோ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருகை.